காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி எண்பத்தி ஏழு. சந்தஸ் சாஸ்திரத்தின் உபயோகம். ஒரு மந்திரம் உருவான பின் அதன் சரியான உச்சாரணத்துக்கு ரக்ஷையாக இருப்பது சிக்ஷா சாஸ்திரம். ஆனால் அந்த மந்திர ரூபமே சரியா என்று பார்ப்பதற்கு ரக்ஷையாக இருப்பது சந்தஸ் சாஸ்திரம்தான். மந்திர ரூபம் தப்பாக வரவே வராதுதான். ஏனென்றால் அது ரிஷிகள் யோசித்து யோசித்து பண்ணினதே இல்லை. பகவானே ஸ்புரிக்க வைத்தவைதான் மந்திரங்கள். அதனால் பகவத் சிருஷ்டியில் மனுஷன், மிருகம், மரம் ஒவ்வொன்றும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நியதிப்படி தாமே சரியான ரூபத்தோடு உண்டாகிற மாதிரி மந்திரங்களிலும் சந்தம் தானே சரியாகத்தான் இருக்கும். ஆனாலும் இப்போது நமக்கு ஒரு மந்திரம் அல்லது வேத சூக்தம் சொல்லிக் கொடுக்கப்படுகிற போது அது சரியான மூல ரூபத்தில் வந்திருக்கிறதா என்று நிச்சயப்படுத்திக் கொள்ள சந்தஸ் சாஸ்திரம்தான் உதவி செய்கிறது. அதன் மீட்டரில் உள்ள அக்ஷரங்களை எண்ணி பார்த்து சரியாக இல்லாவிட்டால் விஷயம் தெரிந்தவர்களை கேட்டு அதன் சரியான ரூபத்தை தெரிந்து கொள்ளலாம். தாமாக தோன்றிய மந்திரங்கள் தவிர கவிகளே உட்கார்ந்து கொண்டு இயற்றுகிற போது சந்தஸின் கணக்குத்தான் அவர்கள் எண்ணத்துக்கு ஸ்லோக ரூபம் தருவதற்கு வகை செய்கிறது. பாட்டுக்கு தாளம் மாதிரி ஸ்லோகங்களுக்கு சந்தஸ் என்பது. இப்படி ஒரு கணக்கில் கொண்டு வருவதால் தான் நிர்ணயமான ரூபம் கிடைக்கிறது. அது மனப்பாடம் பண்ணவும் சௌகரியம் செய்கிறது. ஆனால் எதிலுமே கட்டுப்பாடு வேண்டாம் என்கிற நவீன சமுதாயத்தில் கவிதைகளுக்கும் மீட்டர் வேண்டாம் என்று மனம் போனபடி பண்ண ஆரம்பித்திருக்கிறார்கள். கட்டுப்படுவதிலேயே தான் பெரிய சுதந்திரத்திற்கு வழி இருக்கிறது என்று இந்த நாளில் தெரியவில்லை. வேதத்தில் ஒரு அக்ஷரம் கூட கூட்டவும் குறைக்கவும் முடியாதபடி மூல ரூபத்தை ரட்சித்து தருவது சந்தஸ் சாஸ்திரம்தான். ஆத்மார்த்தமான வேதத்தில் ஒரு சப்தம் கூட அதிகமாகவோ குறைந்துவிடவோ அனுமதிக்க கூடாது அல்லவோ?